இப்பெல்லாம் நைட் ஷிஃப்ட்ல வேலைக்கு போற பெண்கள் அதிக அளவுல இருக்காங்க. வேலை முடிஞ்சதும் சில கம்பெனிகள் வீட்டுக்கு போக கேப் வசதியை செஞ்சு கொடுக்கறாங்க. ஆனா சில கம்பெனிகள் கேப் வசதியை கொடுப்பது கிடையாது. நைட்ல தனியா பஸ்லயோ இல்ல ட்ரெயின்லயோ தான் போகணும். அப்படி நைட்ல தனியா போற பெண்கள் நீங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கட்டாயமா முழுசா பாருங்க. இரவானாலும் சரி பகலானாலும் சரி, ரயிலில் பயணம் செய்யும் போது ஆட்களே இல்லாத அல்லது ஒரு சில மக்களே இருக்கும் கம்பார்ட்மெண்ட்ல ஏறவே கூடாது. ஆட்கள் இருக்கும் பக்கமே ஏறணும். ஆட்டோவில் தனியாக பயணம் செய்யும் தருணம் ஏற்படும் பொழுது ஆட்டோவில் ஏறும் பொழுதே தொலைபேசியில் உங்கள் வீட்டாருக்கோ அல்லது நண்பருக்கோ அழைத்து பேச தொடங்கணும். எங்கிருந்து எங்கே போக வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு தொடர்ந்து இறங்கும் இடம் வரும் வரை அழைப்பை துண்டிக்காமல் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். கூடவே ஆட்டோக்காரர் சரியான ரூட்டில் தான் செல்கிறாரா என்பதை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். பேருந்து நிலையம், ரயில் நிலையம், பேருந்து நிறுத்தம் என எங்கு நின்றாலும் ஏதாவது ஒரு குடும்பம் நிற்கும் பக்கமோ அல்லது பெண்கள் கூட்டமாக நிற்கும் பக்கமோ தான் நிற்க வேண்டும். தனியாக நிற்கக்கூடாது. இரவு தனியாக நடக்கப்படும் சூழ்நிலை ஏற்படும் பொழுது பயத்தோடு தலையை குனிந்தபடி நடக்கக்கூடாது. நிமிர்ந்து அனைத்து பக்கமும் நோட்டமிட்டபடியே நடக்க வேண்டும். அதற்காக திரு திருவென்று முழிக்கக்கூடாது. பயம் வந்தால் மீண்டும் தொலைபேசியில் துணை தேடிக்கணும். தொலைபேசியை பையில் வைத்துவிட்டு ஹெட்போனில் பேச வேண்டும். கேலி கிண்டல் செய்யும் ஆண்களை எப்பொழுதும் கண்டுகொள்ளவே கூடாது, முறைக்கவும் கூடாது. நீங்கள் ஆகாயத்தில் நடப்பது போலவும் உங்கள் காதில் எதுவும் விழாதது போலவே நடந்து கொண்டிருக்க வேண்டும். எல்லா இடத்துலையும் மொபைல் ரீசார்ஜ் செய்யக்கூடாது. யாரையுமே அவ்வளோ ஈஸியா நம்பி மொபைல் நம்பரை கொடுக்க கூடாது. காதலனே அழைத்தாலும் தேவையற்ற நேரங்களில் தேவையற்ற இடங்களுக்கு செல்லக்கூடாது. மற்ற பெண்கள் அப்படி இருக்கின்றார்களே என்று எவரையும் பார்த்து எதையும் செய்யக்கூடாது. உங்கள் சுதந்திரத்துக்கான எல்லையை யாரும் சொல்லித்தரக்கூடாது. நீங்களே உங்களுக்கு எல்லையிட்டுக் கொள்ளுங்கள். தன் குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நல்ல நோக்கில்தான் வளர்ந்த ஊரை விட்டு ஏதோ ஒரு நகரத்தில் விடுதியில் தன் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கும் பெண்களுக்காக சொல்கின்றேன். உங்களுக்கு உங்களை விட பெரிய பாதுகாப்பு யாருமே கிடையாது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.